கிதியா போனால் தான் இடம் பிடிக்க.
அண்ணே அண்ணே, எங்க என்ன மெத்தியோட போறீங்க இந்த மலைக்குள்ள?
அண்ணே மழை பெஞ்சனே வீடு முழுக்க ஒழுக்கண்ணே, வீடு முழுக்க வெள்ளம் வந்துட்டேனே, அதானே மெத்தையை தூக்கின்னு போறேனே.
அதுக்கு எங்க போறீங்க?
புதுசாக வாய்க்கால் ஒன்று கட்டியிருக்காங்க.
ஓ, அந்த பெரிய வாய்க்காலோ?
ஓ, அது கான்கிரீட் பிளேட்லாம் போட்டு மூடி இருக்கு.
ஓமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கே தானே படுக்க போறேன்.
வாய்க்காலுக்குள்ளையா என்ன இவ்வளோ தண்ணி நிற்குமேனே?
ஓமண்ணே, தண்ணி எங்கே வாய்க்காலுக்கு நிற்கிது? தண்ணி முழுக்க ரோட்ல நிற்கிது. ஒரு தண்ணி கூட வாய்க்காலுக்கு இறங்கலைண்ணே.
ஆ
ரோட்லேருந்து டென்ட் உயர்த்தி தான் வாய்க்காலெல்லாம் கட்டியிருக்காங்கண்ணே.
ஓ
பிளட்டெல்லாம் தூக்கி பார்த்தா மழை பெஞ்ச கூட ஒரு அறிகுறியும் இல்லைண்ணே.
சீயா
வாய்க்காலை தவிர மிச்சம் எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்குதானே.
ஆ நுழம்பு நிற்குமேனே.
ஓ, தண்ணி நின்றா தான் உடம்பு நிற்கிறதுக்கு.
அதானே என்ன?
ஆ, எங்கே போறீங்க நீங்கள்?
சரி, நான் பாரு, நானும் போய் மெத்தி எடுத்துன்னு வாரேனே.
கெதியை வாங்க, நான் உங்களுக்கு இடம் பிடிச்சி வைக்கிறேன்.
இடம் பிடிச்சி வைக்கணுமா?
டக்கு டக்குன்னு வாங்கண்ணே.
பக்கத்தில் எப்படிங்களா?
ஐயோ கடவுளே, சனம் கூட வேற போதப்பா.
அடிக்கிற காற்றுக்கு மரம் முறிஞ்சு விழுந்துரும் போல இருக்கு, வெட்டி விடுவோம்.
அண்ணே என்னென்ன செய்கிறீங்க? ஆ, என்ன வேலை செய்கிறீங்க?
நீ என்ன செய்கிறான்னு சொல்லுங்க.
நான் இங்கே வந்தேனா நீங்கள் மரத்தை வெட்ட போறீங்க அண்ணே.
அண்ணே மரம் அண்ணே, இங்கே அடிக்கிற காற்றை பார்த்துறீங்க அண்ணே, விழுந்த அண்ணே கரண்ட் வேற மேலே விழுந்து பெரிய பிரச்சனையாக போயிருமாண்ணே.
ஆ
இங்கே ஏற்கனவே வீட்டுக்கு மேலே விழுந்து ஓட்ட கீட்ட உடஞ்சி அப்புறம் சிக்கலண்ணே, அதான் வெட்டி விடுவோம் வா.
அண்ணே லூசான நீங்கள். ஒரு மரத்தை வெட்டுறது எவ்வளோ பெரிய பிள்ளையான வேலை தெரியுமாண்ணே? இயற்கை எங்கள் நண்பன் அண்ணே. நண்பனை பகைச்சு நாங்கள் இவ்வளோ வேலை செஞ்ச தான் இவ்வளோ அனர்த்தங்களும் இவ்வளோ சீரழிவுகளும் பாருங்கண்ணே.
அண்ணே சரியான இருந்துட்டு போட்டுமாண்ணே, இப்போ விட்டானே பெரிய சீரழிவாக போயிருமாண்ணே எனக்கு.
அண்ணே ஒரு உயிரை கொல்றது எவ்வளோ பாவம் தெரியுமாண்ணே?
இங்கே பாருண்ணே, காற்றை பாருண்ணே, காற்றை பாருண்ணே, தச்சையும் விழுந்து நானே பெரிய பிரச்சனையாக போயிருமாண்ணே.
அண்ணே நீ மரம் விழுகிறத பார்க்குறானே, ஒரு உயிர் அண்ணே, ஒரு உயிரை கொல்றது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமாண்ணே?
என்ன உயிர் மரமா?
மரம் தான். பின்ன என்ன
நான் வீட்டுக்குள்ளே இருக்கிற உயிர் போயிருமோன்னு நான் மட்டும் நினைக்கிறேன், இப்போ இந்த உயிரை பாவம் பண்றேன்.
அண்ணே விழா நீ என்ன நீ அவனவன் ஒரு மரத்தை வச்சு உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான் தெரியுமா? ஹெலிகாப்டரில் கொண்டு போய் இந்த மரத்தில் விதைகள் எல்லாம் தூவுறாங்க தெரியுமா? எவ்வளோ காசை செலவழிச்சு இந்த மரம் வளர்றதுக்கு இத்தனை வருஷமாக இருக்கும் நினைக்கிறீங்க? 15 வருஷம், 15 வருஷம் மரத்தை 15 நிமிஷத்தில் வெட்டுறதுக்கு நிற்கிறீங்க என்ன?
நான் சொல்றது சரிதானே, இருந்தாலும் அண்ணே கரண்ட் வேலைக்கு மேலே விழுந்துன்னா பெருசா பிரச்சனையாக போயிருமாண்ணே.
அண்ணே இப்போ இந்த மரத்தை வெட்டிட்டேன்னா வெயில் காலம் என்ன செய்வீங்க? எங்கே மரம் நிற்கிது எங்கே மரம் நிற்கிதுன்னு தேடி திரிவீங்கன்னு யோசிச்சு பாருங்க பாப்போம்.
சொல்றேன் சரி மாதிரி தான் இருக்கு.
சரி அண்ணே, சரி வெட்ட மரத்தை வெட்டக்கூடாது. மரத்தை வெட்டுறால கரண்ட் அதெல்லாம் ஒன்றும் சரி நடக்கானே போனே, அது கரண்டை நிப்பாட்டிடுவாங்க போனே.
கரண்ட் வயர்
மரத்தை வெட்ட வந்துட்டு உடனே கத்தியை தூக்கணும். ஆனால் என்னண்ணே தலையில கையை வச்சு கொண்டு இருக்கிறீங்க?
வாடா வா, உன்னைத்தாண்டா அவ்வளோ நேரமாக தேடிக்கொண்டு இருந்தேன்.
ஏண்ணே?
ஆ அன்றைக்கு மரத்தை வெட்டாத வெட்டான்னு சொன்னாய்.
ஓ
கடைசியாக மரம் விழுந்து கரண்ட் வயர் அறுந்து வீடு வாசல்லாம் உடைஞ்சு உள்ளாம் வீடு முழுக்க தண்ணி. ஆ இந்த மரத்தை நான் அன்றைக்கு நான் வெட்டி இருந்தேன்னா அன்றைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமாடா?
ஆண்ணே வெட்டிருக்கோம் தானே. நீ சும்மானே ஆக்கள் சொல்கிறத கேட்டுக்கொண்டு சும்மா மழை காலத்துல என்ன மரங்கள் சரியும் தானே. சும்மா மஞ்சமா எவ்வளோ செலவு தெரியுமா இப்போ? சும்மா
நீ தான்டா சொன்ன வெட்டாத, அது அவ்வளோ தெரியுமா, ஒரு மரம் அவ்வளோ காலம் எடுக்கும் தெரியுமா, அப்படியா இப்படியா சொன்னீரா?
அது அப்படி நாங்கள் சொல்லுவோம் அண்ணே. இவ்வளோ மண்டை கருவி இல்லையா? மண்டை கருவி என்ன இருக்குது? மேலே ரெயின் கோட்டும் போட்டிருக்கோம் என்ன? சும்மா யோசிக்கணும், கொஞ்சம் சிந்திச்சு செயற்படணும். மழை காலத்தில் இயற்கை அனர்த்தங்கள் நடைபெற டைமில் வந்து சிந்திச்சு செயற்படணும் என்ன?
ஆ அப்போ இது என்ன எடுத்துன்னு போகிறேன்?
ஆ இது எங்களை வீட்டுக்கு முன்னுக்கு நின்று ஒரு மரம் உண்டு, சரீர மாதிரி இருந்து டக்குன்னு வெட்டி விட்டேன்.
அப்போ உங்களோட வீட்டில் இருக்கிற மரங்களை வெட்டுவீங்க, அடுத்தவன் வீடு தேவைக்கு வெட்ட வலிக்கிட்டா வெட்ட விட மாட்டீங்க.
அண்ணே எனக்கும் இப்படி தானே வெட்ட வலிக்கிற வந்து சொன்னவங்க தானே, நாங்கள் தானே எங்களை பாதுகாக்கணும். இங்கே பாருங்க, வெட்டி பிறகு கொண்டு வரும், பிறகாம போயிட்டு மரம் என்ன மரம் வச்சா முளைக்க போகுது.
ஆ அதான்டா வெட்ட வேண்டிய மரத்தை இல்லையடா, உன்னை தாண்டா.
சும்மா அப்ப ஓடையிலாதடா
தொட்டாலே பட்டாசா நான் வெடிக்கிற 10,000 வாலா ஹே.
தம்பிஞ்சுவா. மழைக்கு லேடாப்பா, வெள்ளங்கள், மண் சரிவுகள், அது இதுன்னு சொல்லி இவ்வளோ இயற்கையானதுக்கு நடந்துட்டு இருக்குது. இதுக்குள்ள எங்க நீ போற இப்போ?
வைப் பண்ணு.
வைப்பர் பண்ண போறியா தண்ணி தட்டுறதுக்கு?
வைப்பரா?
அப்ப
வைப் பண்ணே. வைப் தெரியாதா?
வைப்பா இல்லையே,
வைப் வைப் அந்த மழை காலத்துல தான் வைப்புகள் கூட எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். மழை குளிர், அதில் வந்து ஹெட்செட்டில் தொட்டாலே பட்டாசா நான் வெடிக்கிற 10,000 வாலா ஹே அப்படி ஒரு பாட்டை கேட்டுக்கொண்டு பைக்கில் போய்க்கொண்டு இந்த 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 இயற்கையை ரசிக்கணும் பண்ணே.
இயற்கையை ரசிக்கிறாய் தம்பி.
இதை ரசிக்காம என்னண்ணே வாழ்க்கை?
சொன்னா கேளடாப்பா, எத்தனையோ பேரடாப்பா தங்களை உயிரை பணையம் வச்சு மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க. சும்மா போய் இந்த வைப் பண்ணுறோம், அது பண்ணுறோம், டிக்டாக் பண்ணுறோம், இந்த வெள்ளங்கள் மழங்க மழை வழியை விழுந்தெழும்பிட அவங்களுக்கு அரியணை கொடுக்காம போய் வீடு வழியை இருங்கடா, அவளுங்க சொல்கிற கேளுங்கடா.
சும்மா யாருண்ணே போகிறது?
அப்போ
நான் என் ஃபியூச்சருக்காக போய்க்கொண்டிருக்கேன்.
எது உண்ட ஃபியூச்சர்?
ஃபியூச்சர் அதானே சில்லுன்னு ஒரு காதல் ஒன்று படம் பார்த்துனீங்களா?
ஓ
அதுக்குள்ள மலைக்குள்ள சூர்யா டின் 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 அந்த சீன் ஞாபகம் இருக்கா?
ஓ ஓ டுன் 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 ஞாபகம் இருக்குது. பூமிகா சூர்யா ஏமாத்திர ஞாபகம் இருக்கா உனக்கு?
அண்ணே அதுக்கெல்லாம் தேவையில்ல.
ம் ஆ
அந்த மூமெண்ட் அது எப்படி செம என்ன, அதே மாதிரி ரீக்ரியேட் பண்றேன்னே. இந்த ஆள்கிட்ட விட்ட போறேன்னே.
உங்களையெல்லாம் இந்த வெள்ளம் மண் சரி விட்டு வச்சிருக்கேடா துளைவர். சி மழையாவும் கிடக்குது, வேலையும் இல்லை, இருக்கு, என்ன செய்யலாம்? ஆள் போகிற ஆளை கூப்பிட்டு கதைப்போம். அண்ணங்க வாங்க.
ஆனால் என்னண்ணே மழைக்கு செய்கிறீங்க?
பேப்பர் பார்த்தீங்களா?
இல்லையா பார்க்கலே.
நல்லதாக போயிட்டு நிறைய விஷயம் வந்துருக்கு பேப்பரில்.
என்னண்ணே? ஆ என்னவா?
ஓ இந்த மழை அண்ணே, அது இயற்கையாக வந்த மழை இல்லையாமே, புகை அடிச்சிருக்காங்களா, கேஸ் கேஸ் அடித்து மேகத்தில் ஒண்டா கூட்டி இலங்கைக்கு மேலே நிப்பாட்டி இறக்கியிருக்கான்.
ஓ என்னென்ன சொல்கிறீங்க? கேஸா? அண்ணே இதெல்லாம் எங்கே இந்த செய்தியெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள்.
ஃபேஸ்புக்கில்
அண்ணே ஃபேஸ்புக்கில் என்ன போகிற எல்லாம் உண்மையானே. அவன் சும்மா இருந்து இருந்து அடிச்சு அடிச்சு விடுவானே.
உனக்கு அண்ணே ஃபேஸ்புக் பார்க்குறேனே நீ? இல்லை இல்லை, முந்தி இலங்கை எங்கே இருந்தது தெரியுமா?
எங்க?
ஆஸ்திரேலியாவோட இருந்துதான். ஓ இதே மாதிரி ஒரு புயல் வந்தாமனே ஆஸ்திரேலியாவில இருந்து இலங்கையை அப்படி புலந்து கொண்டு வந்து இந்தியாவோட சேர்க்கறதுக்கு தள்ளி கொண்டு வந்திருக்கு.
ஆஸ்திரேலியாவுடைய
இடையில புயல் வலு விழுந்து போய் அப்படி அரவாசியில் விட்டுட்டான்.
இது எங்கே என்ன பார்த்தனே அண்ணே?
இது ஃபேஸ்புக்கில்
எங்கே ஃபேஸ்புக்கில் என்ன இதை பார்த்து உண்மையாக வீடியோ ஏதாவது பார்த்தனியா?
வீடியோ தானே பார்த்தேன் நான். ஆஸ்திரேலியாவிலேருந்து அப்படி பிரிச்சு கொண்டு வருது தானே.
அண்ணே இப்போ என்ன ஏஐலாம் சும்மா சும்மா செய்து செய்து போடுறான் அண்ணே.
ஆ
அதெல்லாம் நம்பாயங்கண்ணே, சொன்னா கேளுங்கண்ணே. இப்படி தான் கனவை நம்பிக்கொண்டு திரியுறீங்க
அண்ணே உண்மையா இல்லாமல் சும்மா வீடியோ செஞ்சு போடுறாங்களா உனக்கு?
அண்ணே. ஏஐல பார்க்கறது உண்மை மாதிரியே இருக்கும் அண்ணே.
ஆ
பிரிச்சு பார்க்குறது சரியா கஷ்டம் பண்ணு. சொல்ற கேளுங்க, உத்தியோகபூர்வமான செய்திகளை மட்டும் பாருங்க.
உனக்கு
இதெல்லாம் உத்தியோகம் இல்லாம சும்மா இருந்து ஏகையில் அடிச்சடிச்சு விடுற வேலைகள்.
நீ பேப்பரும் பார்க்க மாட்டாய், ஃபேஸ்புக்கும் பார்க்க மாட்டாய், நாங்கள் சொல்கிறதும் கேட்க மாட்டாய். உனக்கெல்லாம் யாரா பிரியோசனம் ஏதாவது போட்டால் இப்படித்தான் நீ.
அந்த சொல்ற இங்கே அனர்த்த நேரங்களில் அப்படியே பயன்படுத்தி போட்டு போட்டு தேவையில்லாத டென்ஷன்களை பயத்தை உருவாக்குறாங்க.
ஆ
சொன்னா கேளுங்க, அதுக்கு நீங்களும் அடிமையாயிராங்க.
இந்த புயல் எப்போ இலங்கை யாழ்ப்பாணத்தை விட்டு கடக்குன்னு சொல்லுவா அப்ப நீ கணக்க வேணாம்.
அது சொல்றாங்க, இன்றைக்கு கிடக்குதான்னு சொல்லி சொன்னாங்க.
கடற்கேலையாம் அது அப்படியே போயாம் யாழ்ப்பாணத்தில் பருத்துறையால் வந்து சங்குப்புட்டியால் வந்து ஆனரவோடு அப்படியே அறுத்து கொண்டு ஆனரவோடு அப்படியே யாழ்ப்பாணத்தை கொண்டு போய் சென்னையோட சேர்க்க போகுதான்.
சென்னையோடைய அண்ணே என்ன என்னண்ணே சும்மா ஃபேஸ்புக்கில் இருந்து பார்த்து பார்த்து அவன் அவன் சும்மா கன்ஸ்பிரசி தியரிகள் எல்லாம் கொண்டு நம்பி கொண்டு வந்து சொல்லி கொண்டு இருக்கிறீங்களே அண்ணே.
ம் அண்ணே ஒரு தியரியும் இல்லை, உண்மையான இதில் மாற்ற வேலை நினைக்கிறீங்க.
காட்ட வேலை
இலுமினாட்டியில வேலை,
என்ன ஆட்டி இல்லைமினாட்டியா?
இலுமினாட்டி. ஓமன் அவங்க தானே இந்த உலகத்தை கட்டுப்படுத்துறாங்க தெரியுமா உங்களுக்கு? பெர்முடா ட்ரையாங்கிள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்குள்ளதானே அவங்களோட பங்களா இருக்காமன்னு. அதான் மேலான ஃப்ளைட் ஒன்று பறக்கிறே இல்லையா, அவங்க தான் இதெல்லாம் செய்கிறாங்கன்னு. இந்த மேகத்தை எல்லாம் அனுப்பியாமன்னு யாழ்ப்பாணம் வந்து இந்த படித்த சமூகம் இருக்கிற மக்கள் தானே.
ஆ
ஓ படித்த மக்கள் என்றபடியான யாழ்ப்பாணத்து மக்கள்லாம் நல்ல இதான மக்கள் என்றபடியால அவங்களுக்கு நல்ல படித்த ஆக்கலாமன்னு.
எதான மக்கள் ஆ?
ஓ அதனால் முந்தைய யாழ்ப்பாணத்தில் அவங்களுக்கு ஒரு கண்ணா. அப்போ யாழ்ப்பாணத்தை தனியாக இலங்கையிலேருந்து பிரித்து எடுக்கிறதா அவங்களோட பிளான். அதுக்காக தான் இந்த இவ்வளோ விளையாட்டுகளுக்கு தெரியுமா உங்களுக்கு? இது தெரியாது, சும்மா தெரியுறீங்க மழை வழி ரெயின்கோட்டையும் போட்டுக்கொண்டு. அடுத்ததார கூப்பிடலாம்.